Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியாகும் போர் மூவி. இந்த படத்தை பேஜாய் நம்பியார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ், காளிதாஸ் ஜெயராம், சஞ்சனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து சத்யராஜ் நடிப்பில் வெளியாகும் தோழர் சேகுவாரா மூவி. இந்த படத்தை அலெக்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சத்யராஜ், மொட்ட ராஜேந்திரன், கூல் சுரேஷ், அலெக்ஸ், நாஞ்சில் சம்பத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஸ்ரீகாந்த் நடிப்பில் வெளியாகும் சத்தமின்றி முத்தம் தா மூவி. இந்த படத்தை ராஜ்தேவ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், பிரியங்கா, ஹரிஸ் பரடி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் மூவி. அடுத்து கயல் ஆனந்தி நடிப்பில் வெளியாகும் மங்கை மூவி. இந்த படத்தை குபேந்திரன் காமாட்சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கயல் ஆனந்தி, தூஷி, ஆதித்யா கதிர், ஜீவின் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஜோஸ்வா இமைபோல் காக்க மூவி. இந்த படத்தை கௌதம் வாசுதேவ் மேனன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வருண், கிருஷ்ணா, திவ்ய தர்ஷினி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பாபி சிம்ஹா நடிப்பில் வெளியாகும் ராசக்கர் மூவி. இந்த படத்தை யாதா சத்யநாராயணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாபி சிம்ஹா, ராஜ் வருண், அனுசுயா பரத்வாஜ், வேதிகா, தலைவாசல் விஜய் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் ஒன்னாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் மற்றும் மராத்தி போன்ற மொழிகளில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.